பாரத பிரதமர் மோடியின் ஆசி பெற்ற தென்காசி பாராளுமன்ற தொகுதியின் வெற்றி வேட்பாளர் ஜான் பாண்டியன் அவர்களுக்கு தாமரை சின்னத்தில் வாக்களிப்பீர். தாமரை மலரும், தென்காசி வளரும்.
தாமிரபரணியை ஆட்சி செய்யும் தங்க மகன் திருநெல்வேலி தொகுதி வெற்றி வேட்பாளர் திரு நயினார் நாகேந்திரன் அவர்களை தாமரை சின்னத்தில் வாக்களித்து அமோக வெற்றி பெற செய்யுங்கள்.
இந்த அகிலத்தை ஆக்குவதும் ஆளுவதும் உழைப்பவர்கள்தான். அகிலத்தை ஆளும் உழைப்பின் உறுதியை என்றும் வணங்கும் அக்னி 550D கம்பிகள்.
ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
அழிவின் விளிம்பில் இருக்கும் 20 வகையான நாட்டு மாடுகளை காப்பாற்ற இஷ்டா நிறுவனத்திலிருந்து தயாரிக்கப்படும் பொருட்களை வாங்கவும். காலையில் பயன்படும் பல்பொடி முதல் இரவில் பயன்படும் கொசுவத்தி சுருள் வரை இஷ்டாவில் உள்ளது.
வழக்கம் போல ரொம்ப உணர்ச்சிகரமான சிந்தனையும் சிரிப்பும் கலந்து சுகர் ஏறாமல் பிபி ஏறாமல் அற்புதமான உணர்ச்சிகளை கொடுக்கக்கூடிய அண்ணன் திரு மணிகண்டன் அவர்களுடைய பேச்சு. சில பேர் சீக்கிரம் பேசி முடிக்கணுங்கிறக்காக கைதட்டு வாங்குவாங்க. அண்ணனால் மட்டும்தான் வரிக்கு வரி கைதட்டு வாங்க முடியும், வார்த்தைக்கு வார்த்தை கைதட்டு வாங்க முடியும். அப்படி வந்து ஒரு அற்புதமான பேச்சாளர். ரொம்ப சுருக்கமாக நேரத்தின் அருமை கருதி எல்லோரும் குறிப்பிட்டது போல் காலையில் 10 மணிலேருந்து நீங்கள் வந்து அணி அணியாக திரண்டு வந்தால் உங்களுடைய நேரத்தை கருதி நான் மிக சுருக்கமாக முடிக்க விரும்புகிறேன். ஒன்று, இந்த ஆகச்சிறந்த நிகழ்ச்சிக்கு தங்கள் உடல், பொருள், ஆவி, நேரம், மனம், பலம் இது எல்லாற்றையும் கொடுத்து பாதுகாப்பு கொடுத்திருக்கக்கூடிய எங்கள் பெருமை மிகு காவல்துறைக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த நன்றிகளையும் வணக்கத்தையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஒரு காவல்துறை குடும்பத்தை சேர்ந்தவன். I am from a police family. அது எவ்வளோ பெரிய பெருமைக்குரிய விஷயம் என்று எனக்கு தெரியும். திரு அண்ணாமலை அவர்கள் நீலகிரியில் வேட்புமனு தாக்கல் திரு எல் முருகன் அவர்கள் பண்ணும்போது ஒரு தடியடி சார்ஜ் நடந்துருச்சு. அப்போ வந்து எஸ்பி வந்து டைரெக்டாக விளக்கம் கொடுத்தாங்க. அப்பையும் கட்சி தொண்டர்கள்லாம் கொதி நிலையில் இருந்தாங்க. அப்போ திரு அண்ணாமலை அவர்கள் எழுந்து நின்று சொன்னார், இந்த நேரத்தில் இந்த பொது வெளியில் ஒரு சாலையில் ஒரு எஸ்பியை யூனிஃபார்மில் நம்ம இவ்வளோ நேரம் நிப்பாட்டி வைக்கிறதே தப்பு. ஒரு எஸ்பியாக இருந்தவருக்கு தான் தெரியும் ஒரு காவல்துறைக்கு எப்படிப்பட்ட மரியாதை கொடுக்கணும் அப்படின்னு ஒரு காவல்துறையில் இருந்தவருக்கு தான் தெரியும். அந்த நேரத்தில் அந்த தொண்டர்கள் கொந்தளிக்கிறாங்க, இல்லை தலைவரை நம்ம அடி வாங்கணும், இல்லை அவர் தன்னுடைய விளக்கத்தை சொல்கிறார், அதை நாம் ஏற்போம் என்று. அப்படிப்பட்ட ஒரு காவல்துறை குடும்பத்திலிருந்து வந்தவன் என்ற அடிப்படையில் எவ்வளவு ஏச்சும் பேச்சும் இழி சொல்லும் எல்லா பக்கம் மத்தளத்துக்காவது ரெண்டு பக்கம் இடி, காவல்துறைக்கு திரும்பின இடமெல்லாம் இடி.
மத்தளத்துக்காவது ரெண்டு பக்கம் இடி, காவல்துறைக்கு திருமண பக்கம் அத்தனையுமே வாங்கி கொண்டு என் கடன் பணி செய்து கிடப்பதே என்று இருக்கக்கூடியவர்கள் காவல்துறைகள். அந்த சீருடையை போட்டால் அவர்கள் தங்களுடைய கடமையை ஒரு நாள் மறப்பதில்லை. அவர்களுக்கு என்னுடைய சிரம் தாழ்ந்த வணக்கங்கள். தேர்தல் ஆணையத்துக்கு எங்களுடைய நன்றிகள். அத்தனை பெருமக்களும் எங்களுடைய மீண்டும் ஒருமுறை நன்றிகள். இந்த கொங்கு மண்டலம் என்னுடைய பெருமை மிகு பகுதியாக நான் பலமுறை வெளிப்படையாக சொல்லியிருக்கிறேன். எங்கள் வீட்டிலேயே சந்தேகப்பட்டு கேட்பாங்க, என்ன எப்போ பார்த்தாலும் கோயம்புத்தூர் போகிற அப்படின்னு கேட்பாங்க. வீட்டில் டவுட்டே பட்டாங்க, இவன் அடிக்கடி கோயம்புத்தூர் போகிறான், ஏதோ பிரச்சனை. நான் கோயம்புத்தூர் ஏர்போர்ட்டில் இறங்குவேமா, திருப்பூர் போவேன், ஈரோடு போவேன், பொள்ளாச்சி போவேன், சுற்றி போவேன். இல்லை, எப்போ பார்த்தாலும் கோயம்புத்தூர் கோயம்புத்தூர் அப்படின்னு. நான் தந்தி டிவியில் இருக்கும்போது என்னுடைய தம்பிகள் சொல்லுவாங்க, அண்ணே நம்ம நாளைக்கு எலெக்ஷன்லன்னா கோயம்புத்தூரில் தானே நிற்கிறோம் அப்படின்னா. ஏன்டா அப்படின்னா, பூரா ஃபோன் அங்கந்தானே வருது நமக்கு அப்படிம்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ராங்கான பேஸ். அதற்கு அடிப்படையான காரணம் உழைக்கக்கூடிய மக்கள் மட்டுமல்ல, அறிவார்ந்த மக்களும் சேர்ந்து, பண்பும் குணநலம் சேர்ந்து, இந்த மூன்றும் ஒரே இடத்துல இருக்கக்கூடிய இடம். அவர் நிறைய விஷயங்கள் பிரம்மாண்டமாக செய்திருக்கிறார். நிறைய விஷயங்களை மக்களை பங்களிக்க செய்திருக்கிறார். அவர் எடுத்த எந்த விஷயமும் சின்ன விஷயமா இருந்ததில்லை. அவர் 24 மணி நேர பொழுதுல 30 மணி நேரம் உழைக்கிறார். அந்த அளவுக்கு அவர் லெஃப்ட் ஹேண்டர் தெரியுமா, இடது கையிலையும் அவர் வந்து வேலை பார்ப்பார். அப்போ வலது கையும் வேலை பார்க்கிறது, இடது கையும் வேலை பார்க்கிறது, டபுள் ஹேண்ட்ல வந்து அவ்வளோ பயங்கரமான உழைப்பை கொடுக்கிறார். அந்த உழைப்பு வந்து 400 சீட்டாக மாறுமா அப்படின்னா, நார்த் இந்தியாவில் அதிரி புதிரி வெற்றி உத்தரவாதமாக இருக்கிறது. வெஸ்ட் பெங்கால்ல அக்கா மம்தா பானர்ஜிக்காக வேலை பார்த்த பிரசாந்த் கிஷோர் பாண்டே சொல்கிறார், அங்க மம்தா பானர்ஜி எதிர்பாராத அளவு பின்னடைவை சந்திப்பார், பாஜக எதிர்பாராத அளவு வெற்றியை பெறும் என்று சொல்கிறார். பல மாநிலங்கள்ல மக்கள் மிக தெளிவாக இருக்கிறார்கள். சட்டமன்றத்துக்கு வேறு மாதிரியான வாக்கும் மக்களவைக்கு வேறு மாதிரியான வாக்குமான தெளிவில் இருக்கிறார்கள். உத்தரப்பிரதேசம், குஜராத், ராஜஸ்தான், ஹிமாச்சல் பிரதேசம், பீகார், இது மாதிரி பல மாநிலங்கள் சொல்லிட்டே போகலாம். அங்கே எல்லாமே உச்சம், அங்கே வந்து மிச்சமே எதுவும் கிடையாது. ஆனால் தென் மாநிலங்களில் குறிப்பாக ஒரு 2 மாநிலங்களில் ஒரு சேலஞ்ச் இருக்கு. கர்நாடகாவில் பாஜக ஆட்சியிலே இருந்தது. பல பேர் வந்து பொத்தாம்புதா சொல்லுவாங்க, தென் மாநிலங்களே வேற, இந்த திராவிட மண்ணே வேற, இங்கே வந்து வேற சொல்லிட்டு இவர்கள் அவர்களை சேர்த்துக் கொள்வார்கள், அவர்கள் இவர்களை சேர்க்க மாட்டார்கள். திராவிட மண்ணு திராவிட மண்ணு சொல்லும் போது நம்முடைய கணக்கில் டெமோகிராஃபிக்கலா ரீஜன் வைஸா கர்நாடகாவும் ஆந்திராவும் தெலுங்கானாவும் புதுச்சேரியும் தமிழகமும் சேர்ந்து தான்.
ஆனா நமக்கு பிரச்சனையே யார்கிட்டன்னு பாருங்க, கர்நாடகாட்டந்தும் ஆந்திராட்டந்து தான். அவர்கள் நம்மை சேர்க்க மாட்டார்கள். இன்றைக்கு ஐஎன்டி கூட்டணி அமைத்திருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி தெளிவாக ஓப்பனாக காவிரி மேலாண்மை ஆணையத்தில் தமிழகத்திற்கு தண்ணீர் தர முடியாது என்று அறிவிக்கிறார்கள். இங்க தமிழ்நாட்டில் அதை பத்தி பேசுறதுக்கு ஆள் இல்லை. இதற்கு முன்னாடி நடந்த சட்டமன்ற தேர்தலில் திரு அண்ணாமலை அவர்கள் பாஜகவுடைய மேலிட பொறுப்பாளராக கர்நாடகாவிலேயே இருந்தார். அங்க இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி மேகேதாட்டு அணை கட்டுவோம் என்று சொல்கிறது. பாஜகவுடைய தேர்தல் அறிக்கையில அதை பற்றி ஒரு வார்த்தை கூட இல்லை. யார் தமிழகத்துக்காகவும் சேர்ந்து யோசிக்கிறாங்கன்னு யோசிங்க. அவர்களுடைய தேர்தல் அறிக்கையில கர்நாடகாவில் ஒரு விஷயத்தை இம்ப்ளிமெண்ட் பண்ண விடாம ஒரு தமிழரால் சாத்தியப்படும் என்றால் தேசிய கட்சிகளுடைய பார்வை எப்படி இருக்குங்கிற புரிஞ்சுங்க. அதான் ரொம்ப முக்கியமான புள்ளி. அப்ப கர்நாடகாவில் ஆளுங்கட்சியாகவே இருந்தது பாஜக, புதுச்சேரியில ஆளும் கட்சியாகவே இருக்கிறது பாஜக. அவருடைய கூட்டணி ஆட்சி தான் அங்க நடந்து கொண்டிருக்கிறது. அதனால தென் மாநிலங்கள்ல பாஜக இல்லை என்பது பொய். தென் மாநிலங்கள்ல ஏற்கனவே ஒரு இடத்துல ஆளுங்கட்சியாக இருக்கிறது, இன்னொரு இடத்துல ஆளுங்கட்சியாக இருந்திருக்கிறது. இன்னும் நிறைய இடங்கள் ஆளுங்கட்சியாக வரப்போகுது, நம்ம கண்கூடா பார்க்க போறோம். ஆனால் தமிழகமும் கேரளாவும் மிகப்பெரிய சவாலை ஏற்படுத்தி கொண்டிருக்கின்றன, கொள்கைகளின் காரணமாக அல்ல, கூட்டணியின் காரணமாக. அப்ப அந்த கூட்டணி பலம் என்பது ஓட்டாக மாறும்போது கடைசியில வல்லவன் வகுத்ததே வாய்க்கால், வென்றவன் சொல்வதே வேதம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு ஆக்சுவலா ஆட்சி அமைக்க தமிழ்நாட்டில இருந்து ஒரு எம்பி கூட தேவையில்லை. 2019 எவ்வளவு கொடுத்தீங்க? ஒரு எம்பி தான் கொடுத்தோம். அதனால யார் ஆட்சி அமைச்சா? பாஜக தான் ஆட்சி அமைச்சது. சோ தமிழ்நாடு கேரளாவில் வெற்றி பெறாவிட்டாலும் அங்கு வெற்றி உத்தரவாதம். ஆனால் பாரத பிரதமருடைய மனதெல்லாம் உத்தரப்பிரதேசத்தில் இல்லை, குஜராத்தில் இல்லை, தமிழகத்திலும் கேரளாவிலும் தான் அவருடைய மனது இருக்கிறது. இந்த மக்களுடைய மனதை எப்படி வென்றெடுப்பது, இவர்களுடைய இதயத்தில் இடம் பிடிப்பது எப்படி அப்படிங்கிறது தான் அவருடைய 24 மணி நேர சிந்தனையாக இருக்கிறது. டாக்டர் காயத்ரி அவர்கள் குறிப்பிட்டது போல, இன்றல்ல, ஒரு RSS உடைய சுயம் சேவக்காக மட்டுமே இருந்தபோது, அரசியல் பற்றிய எந்த கனவுகளும் இல்லாமல் இருந்தபோதே அவர் இந்த தமிழக மண்ணை பார்த்து வியந்து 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 பாராட்டியிருக்கிறார். இந்த கொங்கு மண்டலத்தை பத்தி, திருப்பூர் குமரன் அவர்களுடைய குடும்பத்தை பத்தி ஒவ்வொன்று ஒவ்வொன்றும் அவர் மனசுல வந்து இந்த இது எவ்வளவு ஆழமாக பதிந்திருக்கிறார். அப்ப இந்த தமிழர்களுடைய இதயங்களை வெல்ல வேண்டும் நினைக்கிறார். ஓட்டுக்காக இல்லை, நாட்டுக்காக. அதை புரிஞ்சுக்கணும். ஓட்டுக்காக அவருக்கு தேவையில்லை, இல்லாட்டாலுமே அந்த இடத்துல வந்துடுறாரு. அப்ப என்ன புரிந்து கொள்ள வேண்டியது, இந்த 400 எப்ப சாத்தியம்? அது வெற்று கோஷம் அல்ல, யதார்த்த களம் என்று எப்போது மாறும்? இங்கே இருந்து பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாஜகவிலும் பாஜக கூட்டணியிலும் பாராளுமன்ற உறுப்பினர் சென்றால் தான் அங்கு 400 சாத்தியமாகும். 440 இடங்கள் கிட்ட போட்டிடுறாங்க. போட்டிடுறதே 440 இடங்கள் கிட்ட. அப்ப ஸ்ட்ரைக் ரேட் நீங்க வந்து 80-90 வச்சா கூட நீங்க வந்து 370 390 தான் தொட முடியும். பாஜக தனிப்பட்ட முறையில் 370க்கு குறி வைக்குது, ஒட்டுமொத்தமாக சேர்ந்து 400 குறி வைக்குது. இருக்கிறது 543. அப்ப 400ங்கிற இலக்கை தொடர்னா 143 சீட்டுல ஒட்டுமொத்தமான பிற கட்சிகள் வரணும், எதிர்கட்சிகள், கூட்டணி இல்லாத கட்சிகள் எல்லாம் சேர்ந்து வரணும். அப்ப 400 சீட்டு ஒரு கூட்டணி ஜெயிக்கணும்னா தமிழகம் கேரளாவில் இந்த எண்ணிக்கை துவங்கவில்லை என்றால் 400 வெற்று கோஷம்தான். 400 யதார்த்த களமாக மாற வேண்டும் என்றால் தமிழகம் பங்களித்தால் தான் உண்டு. அந்த நம்பர் அப்பதான் தொட முடியும். அதற்கு எல்லா பெருமக்களும் பட்டியலிட்டது போல பாரத பிரதமர் நரேந்திர மோடி எவ்வளவு செய்திருக்கிறார் அப்படிங்கிற பட்டியல் பெரிது. ஆனால் இது படித்த மக்களிடையே, நகர்ப்புற மக்களிடையே, மேல்தட்டு மக்களிடையே, மிடில் கிளாஸ் மக்களிடையே சென்று சேர்ந்திருக்கிறது. கிராமங்களில் பெண்களிடையே, விவசாயிகளிடம், சிறுபான்மை மக்களிடம், ஏழைகளிடம் இன்னும் சென்று சேரவில்லை. பாரத பிரதமர் நரேந்திர மோடி என்ன செய்தார்? G20 மாநாடு போட்டார். எனக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? உலக பொருளாதாரத்தில் 5ஆம் இடத்தில் இந்தியா இருக்கிறது, எனக்கும் அதுக்கு என்ன சம்பந்தம்? இஸ்ரோல GSLV rocket விடப்பட்டது, எனக்கு அதுக்கு என்ன சம்பந்தம்? சந்திர மண்டலத்தின் தென்பகுதியில் நாம் இறங்கி இருக்கிறோம் சந்திரயான், எனக்கும் அதற்கும் என்ன சம்பந்தம்? சாமானிய மக்களுக்கு இந்த விஷயங்கள் புரியவில்லை. அதை தாண்டி சாமானிய மக்களுக்கான நிறைய விஷயங்களை பாரத பிரதமர் நரேந்திர மோடி செய்திருக்கிறார். எல்லோரும் குறிப்பிட்டது போல வீட்டுக்கு வீடு குடிநீர் இணைப்பை கொடுத்திருக்கிறார். பெண்கள் வந்து வேலை வெளியே தேடி போக வேண்டியதில்லை. கேஸ் சிலிண்டர் இணைப்பு கொடுத்திருக்கிறார், மின்சாரம் கொடுத்திருக்கிறார். விவசாயிகளுக்கு ஆண்டுதோறும் 6000 ரூபாய் கொடுக்க. தமிழ்நாட்டில் மட்டும், you won't believe, தமிழ்நாட்டில் மட்டும் ஆண்டுக்கு 6000 ரூபாய் 45 லட்சம் விவசாயிகள் பெறுகிறார்கள். 45 லட்சம் 6000 ரூபாய் அக்கௌண்ட்ல விழுது. யார்கிட்ட வருதுன்னு தெரியல. அதனால தான் எங்கள் திராவிட மாடல் ஆட்சி வந்து நாங்களே கொடுக்கிறோம்னு கிளம்புறாங்க. பாக்கெட்ல தளபதி படத்தை போட்டு வெள்ளத்துக்கு 6000 ரூபாயும் பொங்கலுக்கு 4000 கொடுக்கும்போது எனக்கு தெரியுது யார் கொடுத்தான். ஓஹோ, திமுக கொடுத்திருக்கு போல.
நீங்க டிஜிட்டல் புரட்சி பண்றீங்கன்னு சொல்லிட்டு நேர அக்கௌண்ட்ல போட்டேன். அது நம்ம அக்கௌண்ட்ல காசு வருது. அவன் செக் பண்ண மாட்டான்ல, அவனுக்கு ஒட்டுமொத்தமா இறுதியில தானே தெரியும் அவனுக்கு எவ்வளவு அமௌண்ட்ல வந்திருக்குன்னு. அப்ப டிஜிட்டல் புரட்சி வந்து அரசியல் ரீதியாக அழுத்தத்தை தாக்கத்தை அவர்களுக்கே கொடுக்கவில்லை. எது நேரடியாக கையில கொடுக்கப்படுதோ, ஏன் கரவேட்டி கட்டிட்டு இருக்கிறாங்க எல்லாரும்? அப்ப கரவேட்டி கட்டும் போது இவர் திமுக, அதிமுக, பாஜகன்னு தெரியுது. வெறுமனே வெள்ளை வேட்டி போட்டுட்டு இருந்தா அவர்கள் யார் என்று தெரிவதில்லை. அப்ப டிஜிட்டல் வந்து டெக்னாலஜி வந்து டிரான்ஸ்பரன்சியை கொண்டு வந்திருக்கிறது, டிரான்ஸ்பர்மேஷனை கொண்டு வந்திருக்கிறதான்னு பார்க்கணும். அந்த டிரான்ஸ்பர்மேஷனை கொண்டு வர வேண்டும் என்றால் இது மோடி கொடுத்தது என்று நீங்கள் சொல்ல வேண்டும். நம்ம மக்களுக்கு தெரியாது. உங்களுடைய குழந்தைகளுக்கு வந்து பள்ளிக்கூடம் போலன்னா என்ன செய்றீங்க? சாப்பாடு ஊட்டி, சட்டையை மாட்டி, ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸ் பத்தி சொல்லி, மண்டையில் ரெண்டு கொட்டு கொட்டி பள்ளிக்கூடம் போக வேண்டியது எவ்வளவு கட்டாயம்னு சொல்றீங்க. அது போல இது புரியாமல் இருக்கக்கூடிய நம்முடைய நண்பர்களுக்கு, ஏழைகளுக்கு, கிராமத்தை சேர்ந்தவர்களுக்கு, விவசாயிகளுக்கு, படிக்காதவர்களுக்கு, பாமர மக்களுக்கு மோடி அரசு என்ன செய்திருக்கிறது, நம்முடைய வாழ்க்கையில் எவ்வளவு மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கின்றன. நேற்று வரைக்கும் கரண்ட் இருக்குமா இருக்காதானே தெரியாம இருந்தது. இன்னைக்கு எப்படி 24 மணி நேரம் கரண்ட் வந்து கிடைக்குது? நேற்று வரைக்கும் உரத்தட்டுப்பாடு விவசாயிகள்கிட்ட கேட்கணும். அண்ணன் அழகிரி அவர்கள் மத்திய உரத்துறை அமைச்சராக இருக்கும்போது, அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் தமிழக முதலமைச்சராக இருக்கும்போது 2 நாளைக்கு ஒரு கடிதம் எழுதுவார். உரத்தட்டுப்பாடு இருக்கிறது, உரத்தட்டுப்பாடு இருக்கிறது, 2 நாளைக்கு ஒரு கடிதம் எழுதுவார். இன்று தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவில் இல்ல, 2014 இருந்து உரத்தட்டுப்பாடுங்கிற வார்த்தையே கிடையாது. எப்படி சாத்தியமாச்சு தெரியுமா? எப்படி சாத்தியமாச்சு தெரியுமா? அங்கதான் திரு நரேந்திர மோடி அவர்களை புரிந்து கொள்ளணும். அந்த உரம் எல்லாமே பெட்ரோகெமிக்கல் நிறுவனங்கள் மானியத்தில் விவசாயிகளுக்காக கொடுக்கப்படக்கூடிய குறைந்த விலையில் கொடுக்கப்படக்கூடிய உரங்களை எல்லாம் பெட்ரோகெமிக்கல் நிறுவனங்கள் அவர்களுக்கு கள்ளச்சந்தையில் எடுத்து சென்று விடுகிறார்கள். இங்கே நம்ம அலாட் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், அங்க விவசாயிட்ட போய் சேர மாட்டது, பிளாக் மார்க்கெட்ல அங்க போயிருது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஒரு ஆச்சரியமான விஷயத்தை செய்தார். உரங்கள்ல எல்லாம் அந்த வேப்ப எண்ணெயை தடவி கொடுத்து விட்டார். அதனால அது ரீயூஸ் பண்ண முடியாது, அது வந்து மண்ணுக்கு மட்டும்தான் பயன்படும் கொண்டு வந்தாங்க. அப்ப அது கள்ளச்சந்தைக்கு போகாம நேரடியா விவசாயிகள்கிட்ட போய் நின்னுச்சு. இந்த ஆச்சரியமான ரசவாதத்தை ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்த பாரத பிரதமர் நரேந்திர மோடி செய்து காட்டினார். இன்று உரத்தட்டுப்பாடுகிற வார்த்தையே கிடையாது. அப்படி சாமானிய மனிதர்களுக்கு பிரைம் மினிஸ்டர் ரோடு, சாலைகள், சின்ன சின்ன சாலைகள், நெடுஞ்சாலைகள் பத்தி கேட்க வேண்டாம். ராக்கெட் வேகத்துல உத்தரப்பிரதேசல ஷேர்கான் போட்ட ரோடு இருந்த காலம் அது. டிராக்டர் மட்டும்தான் போகும், ஜீப்பு மட்டும்தான் போகும், வண்டியில பஸ்ஸே போகாது இருந்த இடம். அந்த உத்தரப்பிரதேசத்துல ரோட்ல சென்ட்ரல் மீடியன் நகர்த்திட்டு போர் விமானத்தை தரையில் வந்து இறக்கி காட்டுகிறார்கள். ரோட்ல தரையில போர் விமானத்தை இறக்கி காட்டுகிறார்கள். நாளைக்கு நம்ம கண்கூடா பார்க்க போறோம். நெடுஞ்சாலைகள் நீங்க பூரா பாக்குறீங்க இல்லையா? இந்த நெடுஞ்சாலைகள் ஓரமாக ஒவ்வொரு 5 கிலோமீட்டர் 10 கிலோமீட்டருக்கு இடையில ஒரு ஹெலிபேட் அமைக்கிறார்கள். ரோடு ஓரத்துல ஹெலிபேடு எதுக்கு? நரேந்திர மோடி வந்துட்டு போறதுக்கா? இந்த ஆம்புலன்ஸ் இவர்கள் சாலை மார்க்கமாக சென்றடைவதற்குள்ள அந்த உயிருக்கு ஏதேனும் ஆபத்து ஏற்படக்கூடாதுங்கிறதுக்காக ஆன் the spot அப்படியே தூக்கிட்டு ஹெலிபேட் மூலமாக நேரா மெட்ராஸ் போ, கோயம்புத்தூர் போ, மதுரை போ, திருச்சி போ, எங்கனாலும் போன்னு சொல்லிட்டு இந்த மருத்துவ அவசர உதவிக்காக இந்த திட்டத்தை யோசித்து வைக்கிறார்கள். எப்படிப்பட்ட பார்வை பாருங்க. ஒரு நாட்டையும் மக்களையும் மனிதர்களையும் பார்க்கிற விதமே வேற. தந்தி டிவில என்னுடைய தம்பி பிள்ளைகள் வந்து 2 பேரும் கேள்வி கேட்கிறாங்க, நீங்க வந்து 2024 குறி வைக்கிறீங்களான்னு. 2047 குறி வைக்கிறேனார். பெரிதினும் பெரிதுகள் நாம் பாரதி. மகாகவி பாரதி கேட்டதை விட பெரிதாக கேட்கிறார் மோடி. அப்ப அதுல இதய சுத்தி இருக்கிறது என்று நீங்கள் நம்பினால், அதில் நேர்மை இருக்கிறது என்று நீங்கள் நம்பினால், நீங்கள் 5 பேரோடு சென்று வாக்களிப்பதல்ல, நீங்கள் எத்தனை பேரை வாக்களிக்க வைக்கிறீர்கள் என்பது முக்கியம். வாக்குப்பதிவு ரொம்ப முக்கியம். நீங்க யாருக்கு வாக்களின்னு நான் சொல்ல மாட்டேன், உங்களுடைய மனசாட்சி, அந்த வேலை என்னுடைய வேலை இல்லை. உங்களுக்கு யாரு பிடிச்சிருக்க வாக்களிங்க. ஆனால் கிராமத்திலையும் ஏழைகள்ட்டையும் என்ன நடக்குது யோசிச்சு பாருங்க. மத்திய சென்னை பாராளுமன்ற தொகுதி படித்தவர்கள் அதிகம் நிறைந்த தொகுதி, தமிழ்நாட்டிலேயே குறைவான வாக்குப்பதிவு நடக்கக்கூடிய தொகுதி. படிக்க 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 இந்த படித்தவர்கள் என்ன செய்யறாங்க? எல்லாம் திருட்டு பசங்க சார், இவங்கெல்லாம் ஓட்டு போட்டு எல்லாம் திருடுங்க சார் அப்படின்னு ஓட்டு போடாம போயிடுறீங்க. படிக்காத பாமர ஏழை கிராம மக்கள் நினைக்கிறாங்க, நம்ம பரம்பரை பரம்பரையா அந்த கட்சிக்கே ஓட்டு போயிட்டோம், எங்க அப்பா அந்த கட்சிக்கு தான் ஓட்டு போடுவார், எங்க அம்மா அந்த கட்சி தான் ஓட்டு போடுவார், நானும் அப்படித்தான். அப்படி ஒரு பழக்க தோஷத்துல ஓட்டு போடுறாங்க. அப்ப அதை மாத்தணும் அப்படின்னா அவர்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கணும். நாட்டுல என்ன நடந்துகிட்டு இருக்கு, உலகத்துல நடந்துகிட்டு இருக்குன்னு சாமானிய மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். யோசிச்சு பாருங்க, ஒரு நாட்டுடைய பிரதமர் டெக்னாலஜில அவ்வளவு ஸ்ட்ராங்கா இருக்கக்கூடியவர், artificial intelligence deep fake video பத்தி பேசக்கூடியவர், நாட்டு மக்கள்கிட்ட பேசலாம்னு ஒரு ஐடியா கொடுத்தா என்ன செஞ்சிருப்பாரு? நான் தினந்தோறும் தொலைக்காட்சியில் பேசுறேன்னு கிளம்பியிருப்பார். என்ன செஞ்சாரு? ரேடியோல பேசுறேன்னு கிளம்பினார். புரியுதுங்களா உங்களுக்கு? பாரத பிரதமர் நரேந்திர மோடியுடைய பார்வை நகரங்களில் இல்லை, ரேடியோ கேட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கிராமத்து மனிதர்களிடம் இருக்கிறது.
அவருக்கு தெரியும் எங்கு போய் சேரணும்னு தெரியும். யாருக்கு? மகாத்மா காந்தி கண்ட வளர்ச்சி ராமராஜ்யம் மட்டுமல்ல, கிராம சுயராஜ்யம். ராமராஜ்யம் மட்டுமல்ல, கிராம சுயராஜ்யம். அப்ப கீழே வந்து அந்த ஜனநாயகத்துடைய வேர் வந்து சேர வேண்டுமானால் கிராமங்களுக்கு சென்று சேர வேண்டும். இந்த கோவை தொகுதி உள்பட நான் எப்படி இருக்கு பல்சுன்னு நான் தமிழ்நாடு முழுக்க எங்களுடைய பிள்ளைகள் பார்த்துட்டு இருக்கிறாங்க. கோவை தொகுதி உள்பட நகரங்களில் நிலைமை வேறு, கிராமங்களில் நிலைமை வேறு. இதான் நிதர்சனம். இப்ப நான் முதல்ல ஆரம்பத்தில் சொன்னது போல, நீங்கள் நினைக்கக்கூடிய மாற்றம் இந்த அரங்கத்தில் இல்லை. வெளியில் இருக்கிறது, வெயிலில் இருக்கிறது, வியர்வையில் இருக்கிறது. ஒரு மனிதர் தன்னுடைய எதிர்காலத்தை கேள்விக்குறியாக்கி தன்னுடைய பதவியை துறந்து ஒரு நிமிடம் கூட தன்னுடைய 3 வயது 4 வயது குழந்தை கூட பேச நேரம் இல்லாமல் 24 மணி நேரமும் இந்த நாடே கதி என்று சுற்றி கொண்டிருக்கிறார். இன்னொரு மனிதர், என் குடும்பமே இந்த நாடுதான், மோடிக்கா பரிவார், இந்த குடும்பம் தான் என்னுடைய, இந்த நாடு தான் என்னுடைய குடும்பம், எனக்கு வேறு குடும்பம் கிடையாது, இந்த நாடு தான் என்னுடைய குடும்பம். பெத்த தாயை கூட தன்னுடைய அதிகாரப்பூர்வ இல்லத்தில் வைக்காமல் ஒரு நாள் கூட்டிட்டு போய் அப்படியே டிராவல் மாதிரி திருப்பி வீட்டுக்கே அனுப்பின ஒரு ஆச்சரியமான மனிதன் காமராஜருக்கு பிறகு கற்பனை பண்ண முடியாத மனிதர். நடைமுறை காமராஜர் நாம் கேட்ட கதை நடைமுறையில் 2 மனிதர்கள் செய்து காட்டினார்கள். ஒன்று அப்துல் கலாம், இன்னொன்று பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர். ஜனாதிபதி மாளிகையில தன்னுடைய சகோதரனுடைய தன்னுடைய தாயோ யாரையுமே கூட்டு போகாம அப்துல் கலாம் அவர்கள் மரைக்காயரை கூட்டு போய் காட்டிட்டு இதுதான் ஜனாதிபதி மாளிகை, அடுத்த பிளைட்ல கிளம்பு அப்படின்னு. பாரத பிரதமர் நரேந்திர மோடிக்கு குடும்பம் இல்லை, குடும்பம் என்று சொல்றாங்க, இல்லைன்னு சொல்றாங்க. அவருக்கு மனைவி மக்கள் தான் இல்லை, அண்ணன் இல்லையா, தம்பி இல்லையா, தாய் இல்லையா, அத்தனை பேருமே இருந்தார்கள், இருக்கிறார்கள் இல்லையா? ஏன் 140 கோடி மக்கள் இல்லையா? அப்ப அவருடைய கவலை யாரை நோக்கி இருக்கிறது? எல்லாரும் ஒரு பக்கம் போறான், நாமளும் ஒரு பக்கம் போவோம். 2013 இறுதி காலத்துல ஆகஸ்ட் 15 பிறகு பாரத ரத்னா திரு அத்வானி அவர்கள் குறிப்பிடுகிறார், இனிமேல் இந்தியாவில் ஒரு கட்சி ஆட்சி முறைங்கிறதே முடிஞ்சிருச்சு. இந்தியாவில் ஒரு கட்சி ஆட்சி முறைங்கிறதே முடிஞ்சது, கூட்டணி ஆட்சி மட்டும்தான் சாத்தியம்னு அப்பேற்பட்ட தலைவர் கருதுகிறார். 6 மாசம் கழிச்சு 2014 மே மாசத்துல 35 வருஷத்துக்கு பிறகு தமிழ் இந்தியாவில் ஒரு தனிப்பெரும் கட்சியாக தனி பெரும்பான்மையோடு பாஜக ஆட்சி அமைத்து நின்றது. எவ்வளவு உழைப்பு! 2014 இதே கோயம்புத்தூர் மண்ணில் தான் நான் பாரத பிரதமர் நரேந்திர மோடி பேட்டி எடுத்தேன். இதே மண்ணில் தான் இங்கே தான் பேட்டி எடுத்தேன். எனக்கு பேட்டி கொடுத்த பிறகு 3 ஊர்ல பிரச்சாரம் பண்ணிட்டு சாயந்தரம் 6 மணிக்கு குஜராத்ல அகமதாபாத்ல இறங்குறாரு. அவருடைய PA Kailashnath phone பண்றாரு, பேட்டி நல்லா இருந்தது, ரொம்ப பிரமாதம், பாஸ் ஹாப்பி அப்படின்னு. எப்படி உழைக்கிறா பாருங்க. இங்க கிருஷ்ணகிரியில, கன்னியாகுமரியில, நாடு முழுக்க 300க்கும் மேற்பட்ட கூட்டங்கள். இந்த முறை பாருங்க அவ்வளவு கூட்டங்கள். அப்ப நாய் மாதிரி பேய் மாதிரி வெறி பிடித்த மாதிரி யாருக்காக உழைக்கிறார்கள்? ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சொல்ல முடிஞ்சா சார்? 22 வருஷமா ஒருத்தர் பதவியில் இருக்கிறார் சார். 22 வருஷமா ஒருத்தர் பதவியில் இருக்கார். 2002ல இருந்து 2024 வரைக்கும் 12 வருஷம் முதலமைச்சர், 10 வருஷம் பிரதமர். ஒரு ஊழல் குற்றச்சாட்டு ப்ரூவ் பண்றதெல்லாம் விடுங்க சார், சொல்ல முடிஞ்சதா சார்? சார்ஜ் பண்ண முடிஞ்சதா சார்? அப்படிப்பட்ட அப்பழுக்கற்ற ஆச்சரியமான விஷயங்களை செய்து காட்டக்கூடியவர்கள் ஒரே ஒரு நரேந்திர மோடியாக மட்டுமில்லாமல் ஊருக்கு ஒரு நரேந்திர மோடி உருவாக வேண்டும் என்றால் நீங்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும் என்பதை சிந்தியுங்கள். தனி மனித மாற்றம் மட்டுமே சமுதாய மாற்றம். ஒவ்வொரு தனி மனிதனும் என்ன முடிவெடுக்கிறார்களோ அதுதான் ஒட்டுமொத்தமாக சமுதாயத்தில் மாறும். மேலே இருக்கிறவன் பார்த்துக்கிடுவான், மேலே இருக்கிறவன் பார்த்துடுவான்னு சாத்தியமே இல்லை. நாம் ஒவ்வொருவரும் வாக்களிக்க செல்ல வேண்டும், தவறாமல் வாக்களிக்க செல்ல வேண்டும். காலையிலேயே வாக்களிக்க போகணும். 7 மணிக்கு வாக்குப்பதிவு ஆரம்பிக்குது, 6:30 மணிக்கே கள்ள ஓட்டு போட்டுருவான், 6:30 மணிக்கே போட்டுருவான். அப்ப காலையில 7 மணிக்கு முதல் ஆளா போய் நின்னுட்டு, ஏன் 7 மணிக்கு முதல் ஆளா நிக்கணும்னு, அப்பதான் 10 மணிக்கு மேல மேலும் 10 பேரை கூட்டிட்டு வர முடியும். காலையில 7 மணிக்கு நீங்க ஓட்டு போட்டாதான் உங்க நண்பர்கள்லாம் ஃபோன் பண்ணி ஓட்டு போட்டியா ஓட்டு போட்டியா கேட்டு முடியும். அதிகமான வாக்கு எண்ணிக்கை முதல்ல சாத்தியமாகணும், அதிகமான மக்கள் பங்களிப்பு சாத்தியமாகணும். அப்பொழுதுதான் 400 என்பது யதார்த்தமாக மாறும். நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அத்தனை விருந்தினர் பெருமக்களும் பார்த்த உங்களுக்கும் நன்றி, வணக்கம்.
இப்பெல்லாம் சமையலறையில சமைக்கிறப்ப கண்ணீரே வரதில்ல. இலவச LPG connection கொடுத்ததால தான்.
ஒரு ஒரு அம்மாவின் சமையலறையும் புகை இல்லாம இருக்கும். இதுதான் மோடியின் கேரண்டி.
தாய்மார்கள் சகோதரிகளோட வலி அவருக்கு தெரியும். அதனாலதான் நாங்களும் உறுதியா இருக்கோம். மீண்டும் வேண்டும்
மீண்டும் வேண்டும் மோடியின் அரசு.
மோடியின் அரசு.
இதுதான் எங்களுடைய கேரண்டியும்.
தாமரைக்கு வாக்களியுங்கள். பாஜகவை வெற்றி பெறச் செய்யுங்கள்.